மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக அரசியல்ல அதாவது திமுக எல்லாம் அவங்களோட பலமே ஐடி விங்குன்னு நம்ம சொல்லலாம். அவங்கள இப்போ டிவிகே வந்து மிஞ்சி இருக்காங்கன்னு சில செய்திகள் வருது. ஆனா மக்கள் மத்தியில நிறைய கருத்துக்களை சொல்றதானாலும் சரி, எதிர்கருத்து சொல்றதானாலும் சரி, இப்ப வந்து டிவிகே வந்து முதலிடமா வர்றதா சில செய்திகள் வருது. அதாவது திமுகவே மிஞ்சிட்டாங்கன்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி வந்து பாஜக ஒரு 3% 11% வந்ததுக்கு அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது கூட IT wing அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்தாங்க. ஏன்னா அந்த IT wing சப்போர்ட்டா இருந்தா மட்டும்தான் ஏதோ ஒரு பலம். ஏன்னா மக்களிடையே நிறைய கருத்துக்களை வந்து அவங்க சேர்த்துவாங்கன்னு நம்ம நம்பலாம். ஆனா இன்னைக்கு வந்து ஏதோ அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் கூட அதிமுக IT wing எல்லாம் பலவீனமா இருக்குங்கிறது மாதிரி சமூக வலைத்தளத்துல பேசிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். இதை தாண்டி பாஜக அதிமுக சில நிறைய தேசியவாதிகள், நிறைய பாஜக அதிமுக ஆதரவாளர்கள் எல்லாம் இன்னும் கூட அதிமுக பாஜக ஏதோ ஒரு பலவீனமா போயிட்டு இருக்கு எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருக்குங்கிறத அவங்களுக்கு ஏன் சுட்டி காட்ட மாட்டாங்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இங்க வருது. ஏன்னா மக்கள் மத்தியில பாஜக அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அவங்கள தூக்கி வச்சுட்டே இருக்காங்களே ஒழிய ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்க பலவீனமா போயிட்டு இருக்காங்கிறது யதார்த்தமா ஏன் சொல்றது இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இங்க இருக்கு. ஏன்னா ஒரு நடுநிலையா ஏதாவது ஒண்ணு சொல்லிதானே ஆகணும். இப்போ வந்து பலவீனம் என்ன பலவீனம்னா அதுக்கு தகுந்தாப்புல பலப்படுத்துவாங்க. ஆனா பலவீனமா போயிட்டு இருக்கிறத வந்து பலம் பலம் அப்படின்னா ஏதோ அவங்க மறைக்கிறாங்கிறது தான் நமக்கு தெரியும். அதுக்கு பேர் வந்து கட்சியோட ஒரு அக்கறை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இருக்கிற நிலைமையை வந்து இப்படிதான் இருக்குன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு IT wing சரியா செயல்படலை அப்படின்னு சொன்னா அதிமுக தரப்புல அது ஏற்றுக்கொள்ள வேண்டும் தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா டிவிக்கே எல்லாம் இன்னைக்கு ஏதோ ஒரு சேனல், புதிய செய்தி சேனல் எல்லாம் டிவி எல்லாம் ஓபன் பண்றதா சில செய்திகள் வருது. ஏன்னா ஏதோ ஒரு எல்லாத்தையும் தாண்டி கடந்து இவங்கெல்லாம் போறாங்களோ. ஏன்னா ஒரு சமயத்துல வந்து என்டிஏ கூட்டணி இருந்தது, பாஜக அதிமுக கூட்டணி எல்லாமே ஏதாவது ஒன்றிணையும் அப்படின்ற மாதிரி மத்தியில நினைச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே தலைக்கீழா மாறிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் வந்து போறதானாலும் சரி, ஏன்னா இப்ப மட்டும் இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் இதுக்கு முன்னாடியே விஜய் அவர்களை போய் சந்திச்சதாகவும் எல்லாமே ஒரு பிளானா தான் போயிட்டு இருக்கிறதா சில செய்திகள் வருது. ஏன்னா நேத்தே நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தா இதுக்கப்புறம் டிடிவி போகலாம் இல்ல ஓபிஎஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி கருத்துகள். அப்படி ஒரு சமயம் அவங்க டிடிவி இல்ல ஓபிஎஸ்ஓ இல்ல செங்கோட்டையன் போயிருக்கிறாரு, நிறைய டிவிகேல வந்து ஏதாவது ஒரு 25% 30% வருமோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேச்சுக்கள் அடிபடுது. ஏன்னா ஒரு விஷயம் அப்போ அந்த நேரத்துல வந்து பாஜக அதிமுக கூட்டி நாங்க பலம் பலம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்னா எந்த அதாவது மக்கள் செல்வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது எதிர்கட்சியா நம்ம செயல்பட்டிருந்தாதானேன்ற மாதிரி. அப்படி செயல்பட்டிருந்தான்னா அந்த அளவுக்கு ஐடி விங்கு மக்களிடையே போய் நிறைய கருத்துக்கள் சேர்ந்திருக்குமா வேணாமான்ற மாதிரி தான். அது எந்த விதத்திலையும் ஏதோ இன்னைக்கு வந்து மீடியா வெளிச்சம் எல்லாம் டிவிகே சார்ந்ததா இருக்கு, டிஎம்கே சார்ந்ததா இருக்கு, ஏதோ அவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டின்ற மாதிரி செயல்பாடுகள். ஆனா இங்க அதிமுக பாஜக கூட்டணி ஏதோ மத்தியில போட்ட கணக்கு வந்து ஏதோ தப்பா இருக்குன்ற மாதிரி தான் இன்னைக்கு செய்திகள். ஆனா இன்னைக்கு வேற விதமா இந்த மாதிரி எல்லாம் யாருமே நினைச்சு பார்க்கலன்னு தான். ஏன்னா ஒரு வேளை நாளைக்கு வந்து நிறைய கருத்துக்கள் உலாவுது. அதாவது அதிமுக தரப்புல கூட ஏதோ ஒண்ணு இன்னும் நிறைய அமைச்சர்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் தவெக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப பாஜக அதிமுக என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு கருத்துக்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய இன்னும் நிறைய சமூக வலைத்தளத்துல பார்க்கும்போது அதாவது தவெக வந்து அதிமுக வளர்ச்சி போடதான் முயற்சி செய்யறாங்கன்ற மாதிரி. ஏன்னா தாவேக்காவுக்கும் டிஎம்கே இது எல்லாத்துக்கும் எந்த ஒரு வேறுபாடு இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா கொள்கை எதிரி பாஜக ஆனாலும் அதாவது அரசியல் எதிரின்னு தான் சொல்றாங்க, மற்றபடி கொள்கை எல்லாமே ஒண்ணுதான் நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு வந்து ஏதோ மாற்று கட்சியா இவங்களுக்கு பதிலா ஒரு கட்சி உதயமாகுதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த இடத்துல வந்து அப்போ நிறைய பேர் கேட்கலாம், நாங்க கொள்கை இல்ல மக்கள் எல்லாம் நாங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்ற மாதிரி. மக்கள் அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு யோசனை செஞ்சிருந்தான்னா, ஏதாவது ஒரு விழிப்பா இருந்திருந்தான்னா இந்நேரம் திராவிட கட்சியே இருந்திருக்காதுன்னு நம்ம கவனிக்கணும். மக்கள் எல்லாம் ஏதோ ஒரு தொடர்ந்து ஏமாத்திட்டு வரும்போது தான். ஏன்னா நீங்க இப்ப பாருங்களேன், அதாவது மக்கள் பின்னாடி தான் அரசியல்வாதிங்க போகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அரசியல்வாதிங்க ஏதோ ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, அவங்க பின்னாடி தான் போறதுங்கிற மாதிரி ஒரு செயல்பாடுகள். இன்னைக்கு மனிதநேய உதய நாள் அப்படின்னு சொல்லி உதயநிதிக்கு வந்து எல்லா அமைச்சர்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அவர் ஒரு கேக் வெட்டுறாரு, கேக்கு வெட்டும்போது கையில ஒரு அருவாள், நிறைய ஏதோ ஒரு பப்ளிக் மத்தியில வந்து இவங்க அந்த போட்டோ ஷேர் பண்ணும்போது மக்கள் கவனிப்பாங்களா இல்லையான்னு தான். அதாவது இப்ப இதே வேற யாராவது கேக்கு வெட்டும் போது அருவாள் ஏதாவது வெட்டிருந்தாங்கன்னா ராத்திரியோட ராத்திரியை போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதே இன்னொரு விஷயம், இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் உதயநிதி பர்த்டே அப்படின்னு சொல்லி கொண்டாடும் போது கூட அறக்குறையா ஆடை அணிஞ்சு அவங்கள டான்ஸ் ஆட வச்சு அது அவன் அதை இதெல்லாம் ஒரு பெண்ணியம் காக்கிற கட்சியா கண்ணியமா அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி பொன்முடி அவர்கள் எல்லாம் ஏதோ இன்னும் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர பதவி காலியானதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு உதயநிதியை புகழ்ந்தா ஏதாவது ஒரு எங்களுக்கு ஏதாவது ஒன்று போஸ்டிங் தருவாங்களோன்ற மாதிரி தான். இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் வந்து அதாவது உதயநிதி பக்கம்தான் எல்லாமே இருக்காங்கன்ற மாதிரி அவர் சொல்லும்போது இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அட புகழ்ந்தாலும் இந்த அளவுக்கு புகழக்கூடாதுன்ற மாதிரி. இதை தாண்டி நிறைய பேர் கருத்து இன்னைக்கு வந்து இவரு கமலஹாசன் எல்லாம் பேசுறாரு, அதாவது வந்தாரை வாழ வைக்கும் என்று இருந்தாலும் வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்க கூடாது அப்படின்னு பேசுறாரு. அதாவது இருள் வந்து நீங்கும், உதயம் உருவாகும், இந்த மாதிரி நாளை சூரியன் உதயம் ஆகும். அவர் என்ன பேசுறாரு ஏதுன்னு அவருக்குமே தெரியாது. வந்தாரே வாழைக்கும் அப்படின்னா, அதாவது இவர் யாரு வந்தாங்க இங்க வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க யாரு, அப்படி வந்து யாரு வாகை சூடி இருக்காங்க, அப்படி வாகை சூடணும்னு நினைச்சவங்க யாரு, ஒரு புரியாது. அவர் இப்ப என்ன பேசுறாரு ஏதுன்னு யாருக்கும் தெரியாதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய உதயநிதியை வந்து தூக்கி கொண்டாடுறாங்க. ரகுபதி அவர்கள் எல்லாம் ஒரு ப்ரெஸ் மீட்டிங்ல சொல்றாரு, அதாவது நிறைய பேர் இன்னைக்கு வந்து படம் எடுக்கலாம், என்னென்னமோ படம் எடுத்திருக்காங்க, ஆனா கருப்பு பணம் இல்லாம எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்ப இன்னைக்கு பட கண்ட்ரோலு இதெல்லாம் யார் கையில இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். இப்போ ரெட் ஜெயண்ட் மூவி இதெல்லாம் அப்ப அவங்கள எல்லாமே கருப்பு பணம் வச்சுதான் எடுக்கிறாங்கன்னு அவர் சொல்ல வர்றாரான்ற ஒரு கேள்வி இங்க வருது. இதை தாண்டி மா சுப்பிரமணியம் அவர்களும் கூட இதே சில விஷயங்கள் தான் எல்லாம் உதயநிதி திருநாள் அன்னைக்கு வந்து இதை தான் பேசுறாங்க. டிவிகே வந்து யாருமே, அதாவது நாங்க எங்க கட்சியில எல்லாம் யாரும் ஜென்ரேட்டர் வந்து உடைக்க மாட்டாங்க, அதாவது ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படின்ற நிறைய கருத்துக்கள். அதுக்கு நிறைய டிவிகே தரப்புல எல்லாம் பதிலடி கொடுக்கறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா உங்க கட்சியில எல்லாம் நீங்க எப்படி உங்க கட்சிக்கு ஆளுங்க எல்லாம் எப்படி கையை பிடிச்சி இழுப்பாங்க அப்படி அதுன்னு அண்ணா பல்கலைக்கழக அந்த விவகாரத்தெல்லாம் சுட்டி காட்டுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இதை தாண்டி திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு, எதுக்கு எடுத்தாலும் நீதித்துறையில வந்து நிறைய பிராமணர்கள் தான் இருக்காங்கன்ற மாதிரி. அவருக்கு வந்து ஏதோ ஒரு பயம் வந்துட்டுதான் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் டிவிகேல ஒரு கோரிக்கை வச்ச மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க, ஆனா பாஜகவோட கூட்டணி வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் தான். ஏன்னா இவருக்கு ஏதோ ஒரு பயம். ஏன்னா டிவிகேல வந்து நிறைய இன்னைக்கு நாம் தமிழருக்கு எப்படி பயந்தாங்களோ அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களும். ஏன் அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாமே டிவிகே பின்னாடி போயிட்டாங்கிறது தான். இன்னைக்கு நாளைக்கு வந்து அதாவது இவங்க வந்து மூன்றாவது கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, திமுக, அதுக்கப்புறம் காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து ஏதோ இந்த திருமாவளவன் அப்படின்னு சொல்லி விசிகா. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கரைஞ்சிட்டு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். ஆனா அது ஒரு பயத்தினாலதான் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதெல்லாம் பேச மாட்டாரு. இன்னைக்கு வந்து பாஜக உள்ள வந்துடும், இதை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்கிற வழியா இவர் பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு தான். இவருக்கு வந்து யாராவது ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கறதா இருந்தான்னா அதிமுக கூப்பிட்டாலும் போவார் தான், கொள்கை இல்லை ஒன்றும் இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து தாவேக்காவோட தாக்கம் இருக்குன்னு தான் நம்ம கவனிக்கணும். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தனித்து தவெக நிற்கும்னு நினைச்சவங்க, அதனால தனித்து நின்று இருந்தான்னா அவருக்கு இங்க காணாம போயிருப்பாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தா. ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து செங்கோட்டையன் போறதுனால, அவர் நிறைய ஆர்கனைஸ் பண்ண தெரிஞ்சதுனால, அப்புறம் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் போறதுனால ஏதாவது போக வாய்ப்பு இருந்தால் நம்ம வந்து அவங்கள பலவீனமா பேசுறதுலயே அர்த்தம் இல்லை, பலத்தை பலம் தான் நம்ம சொல்லணும். அதே விதத்துல அதிமுக தரப்புல பாஜக தரப்புல வந்து ஏதோ நாங்க பலம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க பாருங்க, அந்த பலம் இல்லைன்னு கூட நம்ம பேசணும். ஏன்னா ஏதோ ஒன்று தூக்கி வச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு, ஏதோ பலம் இழந்துட்டு வர்றதா தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா எதிர்த்தரப்புல வந்து இன்னைக்கு அரசியல் என்னென்னமோ நினைச்சாங்க, என்னென்னமோ நடந்துட்டு இருக்குன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அதிமுக தரப்புல அதை வளர்ந்த கட்சி, தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய கட்சி, ஒருத்தர் போய் அங்கிருந்து 50 வருடம் அரசியல்வாதி ஒரு இன்னொரு தவெக கதவை தட்டுறதெல்லாம் யாராவது எதிர்பார்த்தாங்களான்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா அந்த அளவுக்கு கொண்டு போய் நின்று இருக்கே அரசியல். அதை தான் இன்னைக்கு வந்து எது வேணும்னாலும் நடக்கும்ங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட்.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.